Three weeks later.
Welcome to S K Vlogs அன்பா. நான் தான் உங்கள் எஸ்கே. எல்லாரும் இப்படி நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லா இருப்பீங்க. வந்து வீடியோ போட்டு நிறைய நாள் ஆச்சு. நிறைய நாள்னா நிறைய நாள், ஒரு மூணு வாரம் அப்படி இருக்கலாம். வீடியோ எல்லாமே கொஞ்சம் டிலே ஆகி டிலே ஆகி தான் வருது. அதுக்கான காரணம் என்னன்னா, நம்ம தான் கேமரா பண்ணணும், நம்ம தான் ஒரு வீடியோ எடுக்கணும், எடிட் பண்ணணும், எல்லா ஒர்க்கும் நான் மட்டுமே பார்க்குறதுனால தான் வீடியோ வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் டிலே ஆகி அப்படி வருது. அதுக்கு நான் சாரி கேட்டுக்கிறேன். ஆனால் இனிமேல் வந்து என்னால் முடிஞ்ச அளவு வீடியோ வந்து அப்படி குயிக்காக போட ட்ரை பண்ணுறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நெஞ்செல்லாம் புண்ணாக இருக்குது. அப்படி என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, அது நான் எப்படி என் ஒய்ஃப் வந்து அவங்க அம்மா வீட்டில் கொண்டு விட்டு, ஐயோ நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். என்னால் முடியாது. நான் அழக்கூடாதுன்னு நினைக்க இருந்தாலும் என்னால் அழ
ச ச ச ச. இவன் எப்படி சொல்ல மாட்டானே, எப்படி சொல்லுவ சொல்லு?
என்னால் அழ கண்ட்ரோல் பண்ண முடியலை. ஐயோ, இப்படி எல்லாம் நம்ம நான் செல்லுவேன்னு பார்த்தீங்களா சப்ஸ்கிரைபர்ஸ்? நம்ம வந்து இதுக்கு ஃபீல் பண்ணி ஆளே கிடையாது. நானு இல்லை, மேக்சிமம் நிறைய பேருக்கு அப்படிதான் இருக்கும். பொண்டாட்டி வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாலே நமக்கு ஒரே மஜா தான். அப்படி ஜாலியாக மஜா பண்ணிட்டு பார்ட்டி பண்ணுறதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்ட போகிறோம். அதுக்குன்னு பார்ட்டின்னு சொன்னதான் இந்த சரக்கு அடிச்சுட்டு சரக்கு அடித்து என்ஜாய் பண்ணுறது அந்த மாதிரி ஒன்றுமே கிடையாது. பார்ட்டின்னு சொன்னால் கொஞ்சம் சிம்பிளாக அப்படி முடிச்சது போல தான். அது மட்டும் இல்லாமல் உங்கள் எல்லாருக்கும் நான் சொல்லிடுறேன், என்ன சொல்கிறேன்னா, யாரும் வந்து தயவு செஞ்சு குடிக்காதீங்க. குடித்தா உங்கள் உடம்பு தான் நாசம் ஆகுது, உங்கள் பணம் தான் வேஸ்ட்டாக போகுது. அதை மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சு குடிக்காமல் இருங்க. உங்களுக்கு உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு நான் ஒன்றும் பெரிய ஆள் ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் நான் சும்மா அப்படி சொல்கிறேன், எனக்கு தோன்றதை சொல்கிறேன். நீங்கள் உங்கள் விருப்பம், அதை நான் கண்டுடவே மாட்டேன். நீங்கள் குடிக்கிறீங்கன்னா குடிங்க, கஞ்சா அடிக்கிறீங்க அடிங்க, என்ன வேணுமோ பண்ணுங்க. ஆனால் அதில் வந்து நாசாகிறது உங்கள் உடம்பு தானே தவிர வேற ஒரு இதுவும் கிடையாது. உங்கள் உடம்பு தான் வேஸ்ட்டாக போகுது. அதனால் தயவு செய்து யாருமே குடிக்காதீங்க மக்கா. சொன்னதில் ஏதாவது தப்பு இருந்துன்னா என்னை வந்து மன்னிச்சிருங்க. நான் சொன்னது தப்புனா கீழே கமெண்ட் பண்ணுங்க. இல்லை ப்ரோ நீ சொன்னது தப்பு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் வெயிட்டிங் பண்ணுறேன். நான் சொன்ன தப்பா ரைட்டான்னு சொல்லிட்டு நான் கமெண்டில் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். நீங்கள் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்க, சரியா? இப்போ வந்து நம்ம பார்ட்டி வந்து ஸ்டார்ட் பண்ணலாமா? என்ன பார்ட்டின்னு?
A few moments later.
Cheers. இந்த சைடு எடுத்து ரவுண்டு நான் வந்து தண்ணி விடல. ஏன் தண்ணி மிக்ஸ் ஆக்கலன்னு பார்த்தீங்கன்னா, நான் இதை வந்து தண்ணி விடக்கூடாது. தண்ணி விடாம எப்படி கட்டிங் கட்டிங் அடித்தா சூப்பராக சும்மா ஜிவ்வுன்னு இருக்கும்.
இப்பதானே அதை குளிக்க கூடாது அட்வைஸ் எல்லாம் பண்ண.
அது வேற வாயி, இது நார வாயி.
சைடிஷ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு தால். இதுதான் என்னோட ஃபேவரட் சைடிஷ். அதனால இது வாங்கி வச்சுருக்கேன். ஆனால் அதுதான் நல்லா இருக்கும், கிக்காக இருக்கும். ரவை அடிக்க நேரம் அடி தொண்டையெல்லாம் அப்படி போகும். அளவு எப்பவுமே கரெக்டாக விடுவோம் நம்ம. அதில் எல்லாம் கில்லாடியாங்க. சியர்ஸ். அப்படி அடிச்சதும் அப்படியே பவரெல்லாம் ஏறுது. எப்படி உடம்புல அப்படி பத்து யானைய பவர் வந்த மாதிரி இருக்குது. சிறகடிப்போம். ஓகே ஓகே, நான் வந்து கரெக்டாக ஸ்டே தான் இருக்கேன். நம்ம வந்து பார்ட்டி பண்ணணும்னா அதை பக்காவாக பண்ணணும். இல்லை நீங்கள் ஒன்றும் தப்பாக நினச்சிடாங்க. இது இல்லாத பார்ட்டியே கிடையாது. இது இருந்தால் தான் இப்போ எல்லாம் பார்ட்டி நடக்கும். நம்ம வந்து அதனால சும்மா லைட்டாக அப்படி போட்டு அதாவது வந்து தப்பாக நினச்சிடாங்க. ஏன்னா இது போட்டால் தான் நமக்கு என்ஜாய் பண்ணுறதுக்குள்ள மூடு வரும். அப்போ தான் நமக்கு வந்து வைப்பு அப்படி ஜாலியாக ஏறும். தலைக்கு ஏறி அப்படி குத்தாட்டம் போடணும் போல தோணும்.
கரெக்டு தான் தலைவா.
நண்பா, நீங்கள் வந்து கேட்கலாம், ஒய்ஃபு அவங்க அம்மா விட்டு போயிட்டான்னு நீ இப்படி ஜாலியாக இருந்து குடிக்கிறியே, நீ எல்லாம் ஒரு மனுஷனான்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணும்.
தோ தோணு ஆ கண்டிப்பாக தோணும். அப்படி தோ தோணுச்சுன்னா நீங்கள் நினைக்கிறது வந்து தப்பு. நீங்கள் வந்து என்ன நினைக்கீங்கன்னா உங்கள் மைண்ட் செட்டில், இங்கே நாங்கள் எவ்வளோ பேர் பொண்ணு கிடைச்சா மாதிரியும் உனக்கு பெண்ணு கிடச்சி ஒரு குழந்தை பிறந்த பிறகும் அது உங்கள் ஒய்ஃப் வந்து அவங்க அம்மா விட்டு போனதுக்கு நீ வந்து இப்படி கொண்டாடுறது, நீ என்ன ஒரு மனுஷனாடான்னு உங்களுக்குள்ள தோணும். ஆனால் என்னோட அந்த சந்தோஷம் கல்யாணம் ஆனவங்களுக்கு மட்டும்தான் புரியும். கண்டிப்பா கண்டி கண்டிப்பாக புரியும். அப்படி அது ஏன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன் கேளுங்க. கல்யாணங்கிறது
கல்யாணம்ன்றது பப்ளிக் கக்கூசு மாதிரி. வெளியே இருக்கிறவனுக்கு எப்படா உள்ள போவோன்னு தோணும், ஆனா உள்ள இருக்கிறவனுக்கு எப்படா வெளியே வருவோன்னு தோணும்.
ம் பார்த்தீங்களா, இதுதான் உண்மை. வெளியே இருக்கிறவனுக்கு எப்படா உள்ளே போவோம் உள்ளே போவோம்னு தோணும், கண்டிப்பாக தோணும். ஆனால் உள்ளே இருக்க எப்படா இதுலேருந்து வெளியே போவோம்னு கண்டிப்பாக தோணும். அப்படி நான் சொன்னது பொய் என்றால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் சொன்னது உண்மைதான்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புரிஞ்சதா? ஆ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சந்தோஷமாக வீடியோ பாருங்கள். நம்ம நம்ம பேச வேண்டிய பேசேஜ் இனி வந்து நம்ம வைப் பண்ணுவோம் கிட்டல வைப் பண்ணி ஜாலியாக வீடியோ செலிப்ரேட் பண்ணோம். வைப்புக்குள்ளே போவோமா? சாரத்தை எட்டு லைட்டாக ஓவர் ஆயிட்டுன்னு நினைக்கிறேன். இடுப்பு நிற்க சாரம் இடுப்பு நிற்கிற யாரு எங்க கிட்ட சாரம் இடுப்பு நிற்கிறாங்க? டீ எங்க இருக்கு? நல்லா பாட்டா போடும். கோட்டு யூடியூப் மா உங்களை என்ன பாட்டு வேணும் சொல்லுங்க. சரி, நானும் நல்ல பாட்டை பாடுறேன்.
நல்லா பார்த்து பாட்டு வரும். நட்டு ஸ்லோவாக இருக்கு பாட்டு. இப்போ வரும் எட்டு ஐம்பது. பாட்டு போட்டாச்சு.
ஏ சங்கி மங்கி சங்கி மங்கியா, நாங்க எப்போதுமே ஐக்கலுங்கியா. ஏ தங்கி தங்கி எங்க தங்கியா, நீ தூக்க போட பேனா கண்டியா. ஏ காசு பணம் வந்து போகுண்டா, கட்டையில உன் பணமோ நாரி போடுண்டா. ஓ பொண்டாட்டியோ வாடி போடுண்டா, அப்பாட்டி அடுத்தவனை தேடி போடுண்டா. ஏ ட்ரிங்குள் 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 லிட்டில் ஸ்டாரு, நீ இன்னைக்கு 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 செத்தா நாளைக்கு பேரு. ஏ கட்டிங் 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 விட்டு நாட்டிக்கின உன் பேச்சு தோணிக்கு யமுனை ஏண்ட கூப்பிட்டுக்குன. விட்டுக்குன்னு ஒரு பக்க நட்டுக்குன்னு நாங்க தூக்க, ஒத்த அடி ரெட்டை வாடி பானை ஓடையா. கட்டிங்க போட்டாலே போதெல்லாம் ஏறாது, ஓட போன நாய்க்கெல்லாம் மூஞ்சி நிலாது. ஏ தண்ணிய போட்டு தண்டைய போட்டு ரோட்டுல பத்துக்கிறான், அந்த கடவுள் கொடுத்த வாக்க இருந்த அவனை கத்துக்க. அந்த வளத்துல தலைய விட்டு லவ்னு சொல்லிக்கிறான், ஒரு மக்கள் மூஞ்சி வத்தலுக்காக முசுர முட்டுக்கிறான். ஏ ட்ரிங்குள் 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 லிட்டில் ஸ்டாரு, நீ இன்னைக்கு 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 செத்தா நாளைக்கு பேரு. ஏ பச்சை கலர் ஜாக்கெட்டு தான் நச்சு நிக்குது, அது சைட்ல பார்த்தா நூலு எல்லாம் பிச்சு நிக்குது. ஏ சங்கி மங்கி சங்கி மங்கியா, நாங்க எப்போதுமே ஐக்குலுங்கியா. ஏ தங்கி தங்கி எங்க தங்கியா, நீ தூக்க போட பேனா கண்டியா.
இளங்கிட்டையா இருந்துக்கின்னு சிறுசுங்க
பார்க்கும்போது அண்ணானோ பேசும்போது என்னன்னோ தப்பெல்லாம் அதுவே பண்ணிட்டு போயந்த பண்ணானோ. ஒன்ன ஒன்ன வாங்கிக்குது ஒட்டு மேல ஏறிக்குது. ஆத்தா அப்பனை பார்த்தா புக்கத்தை ஏத்துக்குது. ஏ ஆத்தா அப்பனை அடிச்சு துரத்தி குடும்பம் நடத்துறா. ஒரு பக்கெட்டு மண்ணை தலையில வாரி அவனை கொட்டிக்கிறான். ஏ தேவையில்லாம ரெண்டு ஒய்ப்ப வீணை கட்டிக்கிறான். ஒரு சாபனைய கிஃப்ட் மாதிரி வாங்கி வச்சுக்கிறான். அந்த கேடு கட்ட கேப்பு மாறி கீப்ப வச்சுக்கிறான். ஏ ட்ரிங்குள் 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 லிட்டில் ஸ்டாரு, நீ இன்னைக்கு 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 செத்தான் நாளைக்கு பேரு. ஏ தொப்பட்டா கட்டின ஸ்கோட்டில போன நல்லா தக்கிது. அந்த தொப்பட்டா கைட்டு நேர்ல பார்த்தா பயமாக்கிது. ஏ சங்கி மங்கி சங்கி மங்கியா நாங்க எப்போதுமே ஆய்க்கலுங்கியா. ஏ தங்கை தங்கை எங்க தங்கியா நீ தூக்கு போட ஃப்ரெண்டா.
நான் வந்து நீங்களே யோசிச்சிருப்பீங்க அந்த வீடியோ பார்க்கும்போது, இவன் ஒருவேளை குடிச்சிட்டு தான் உண்மையிலே குடிச்சிட்டு தான் இப்படி பண்ணானோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிப்பீங்க. அது நேச்சுரல் தான். ஆனால் அது என்ன என்னது நான் குடிச்சேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
Flashback.
இதுதான் நான் குடித்த கப்பில் கப்பில் ஊற்றி குடித்தேன். ஆனால் நிறைய பேர் என்ன நினச்சிருப்பீங்க, இவன் மற்ற குவார்டர் தான் அடிச்சாண்டே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிருப்பீங்க. கண்டிப்பாக யோசிப்பீங்க. ஏன்னா மனுஷனாலே அதான் யோசிப்பானுங்க. இந்த பண்டு வந்து ஒரு டைலாக் இல்ல தெரியுமா, பனை மரத்தை கீழே நின்று பால் குடித்தாலும் பாலா போன உலகம் வந்து கல்லுன்னு தான் சொல்லலாம். அதே மாதிரி தான் இப்போ வந்து அது வந்து மாறியாச்சு. என்ன மாதிரி இருக்குன்னா, இது ஒரு இருக்குல்ல, இந்த கப்பில் கோக்கை விட்டு குடித்தாலும் இந்த கோளாறு பிடிச்ச உலகம் அதை குவாட்டருன்னு தான் சொல்லலாம்.
அது மட்டும் இல்லை, இதே கப்பில் பெப்சியை ஊற்றி குடித்தாலும் இந்த பித்து பிடிச்ச உலகம் பிராந்தின்னு தான் சொல்லும். இதுல இருந்து நான் உங்களுக்கு சொல்ல வர்றது என்னன்னா, நீங்கள் என்ன செஞ்சாலும் எப்படியும் ஊரில் இருக்கலாம் சரி, இந்த உலகத்தில் இருக்க எல்லாருமே குறை தான் சொல்லுவாங்க. குறை சொல்லியாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் பண்ணாமல் இருக்காதீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் பண்ணி ஜெயிக்கணும் லைஃப்பில். உங்களுக்கு உங்களுக்கு தெரியும், நான் இது பண்ணால் நான் என் லைஃப்பில் ஜெயிப்பேன்டா அப்படின்னு உங்களுக்கு தெரியும், கண்டிப்பாக தெரியும். அந்த விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து பண்ணும் போதும் இதே மாதிரி தான் நாலு பேர் வந்து நாலு விதமாட்டு சொல்லுவாங்க. அது ஒன்றுமே நம்ம காதில் வாங்கவே கூடாது. சொல்றியா செல்லு செல்லுன்னு சொல்லிட்டு நம்ம இந்த காதில் ஓடி காட்டி எப்படி வெளியே விட்டுற வேண்டியதான். அப்படி வெளியே விட்டுட்டு நம்ம வந்து நம்மளோட வேலையை பார்த்தாலே இப்போ ஜெயிக்காட்டினாலும் கண்டிப்பாக ஒரு நாள் ஜெயிப்போன்னு ஒரு நம்பிக்கையோட நான் சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் எஸ்கே. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அதோட நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Tata, bye bye, love you.